இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய தினம் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரினுடைய குரு பூஜை நாள்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்பவர் யார் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சோழ நாட்டிலே பெருமங்கலம் அப்படிங்கிற ஒரு நகரத்திலே ஏயர் குலத்தினர் அப்படிங்கிறவர் இருந்தார்களாம். இந்த ஏயர் குலத்தினருடைய பணி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சோழர்களினுடைய படை தலைமையை வகிக்கக்கூடிய பெருமை பெற்றவர்களாம் இவர்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரு குலத்திலே தோன்றியவர் தான் இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார். அதாவது படைத்தலைமை அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த வீரம் எல்லாமே அவரிடத்திலே நிறைந்திருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் இவர். ஆனால் மிகச்சிறந்த சிவபக்தராக இருந்தார். சிவத்தொண்டே தன்னுடைய அதாவது வாழ்வினுடைய மிக சிறந்த இதுதான் என்னுடைய கடமை, இதுதான் என்னுடைய பணி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வாழ்நாளினுடைய கடமையாகவே இந்த சிவத்தொண்டினை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தாராம். அவருடைய காலத்திலே வாழ்ந்தவர் தான் இந்த சுந்தரர். நம்ம சுந்தரர் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த நால்வரிலே அந்த சுந்தரரை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய சமகாலத்தவர் தான் சுந்தரர் அப்படின்னு சொல்றார். இந்த சுந்தரனுடைய கதையை கேள்விப்பட்டு ரொம்ப கோபம் ஆயிட்டாரா இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார். அப்படி என்ன சுந்தரருடைய கதைன்னு சொல்லி பார்த்தோம்னா, சுந்தரர் என்ன பண்ணார்? பரவை நாச்சியாரிடம் இறைவனையே தூது அனுப்பினாருங்கிறத நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? தன்னுடைய மனைவியாகி அந்த பரவை நாச்சியார்கிட்ட இறைவனை தூது அனுப்பிய செய்தி கேட்டு ரொம்பவும் கோவப்பட்டாராம் இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார். என்னதான் இறை பக்தி என்பது இருந்தாலும் இறைவன் இது போன்ற காரியங்களுக்கெல்லாம் இறைவனை அனுப்பலாமா? இறைவன் இளகிய மனம் படைத்தவர். அவருடைய இளகிய மனதினை புரிந்து கொண்டு தன்னுடைய பக்தியினால் அவரை கட்டி போட்டு அவரை போய் எப்படி ஒரு பெண்ணிடத்திலே, அந்த பெண்ணிடத்திலே சண்டை, அந்த சண்டையை சமரசத்திற்காக, அந்த பெண்ணோடு கொண்ட சமரசத்திற்காக இறைவனையே இவர் தூது அனுப்பலாமா? என்னதான் இறைவன் இதற்கு இணங்கி சென்றாலும் இவருக்கு எங்க போச்சு இந்த சுந்தரருக்கு புத்தி? ஆக இந்த சுந்தரர் மீது அளவற்ற கோபம் கொண்டாராம். அந்த சுந்தரர்னாலே அவருக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டையுமே இந்த சுந்தரரை பற்றி தவறாகவே பேசிக்கொண்டே இருந்தாராம். இதை கேள்விப்பட்ட உடனேயே சுந்தரர் பெருமான் மிகவும் வருத்தமுற்றாராம். சுந்தரர் வருத்தமுற்று இறைவன்ட்டே பிரார்த்தனை வச்சுக்கிட்டாரா, என்னை நீங்கள் அவருடைய நண்பராக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்ட்டே பிரார்த்தனை வச்சாரா. அதுக்கு இறைவா நீதான் பொறுப்பு, அவர் என்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாரே, என்னுடைய பக்தியினை கொண்டு நான் உங்களை தவறாக பயன்படுத்தி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் எல்லோர்ட்டையும் சொல்லிட்டு இருக்காரே, இதிலிருந்து என்னை நீங்கள் தான் மீட்க வேண்டும், என்னை காப்பாற்ற வேண்டும், இது போக என்னை அவருடைய மிகச்சிறந்த நண்பனாக நீங்கள் தான் மாற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி என்னோடு அவர் நட்புறவு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சுந்தரர் பெருமான் இறைவன்ட்டையே பிரார்த்தனை வச்சாராம். இதை வச்சுட்டு இறைவன் தன்னுடைய திருவிளையாடலை நடத்தினாராம். எப்படின்னு சொன்னோம்னா, அந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு தீராத அந்த சூளை நோயின்னு சொல்லுவா தெரியுமா, வயிற்று வலிங்கிறது வந்துடும். ஒரு கடுமையான வயிற்று வலியை உண்டாக்கினாராம் இறைவன். அந்த சூளை நோய்ங்கிறது அவருக்கு வந்துருச்சு. எவ்வளவோ மருந்து பார்த்தர்கள்லாம் கொடுத்து பார்த்திருக்கா, எவ்வளவோ வைத்தியம்லாம் செஞ்சு பார்த்து கூட அவருக்கு அந்த சூளை நோய் என்பது தீரவே இல்லை. அப்பொழுது அவர் அந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் இறைவனிடத்திலே பிரார்த்தனை வைக்கும் பொழுது அவருக்கு வந்து கனவிலே வந்து இறைவன் சொன்னாராம், உன்னுடைய இந்த சூளை நோயை போக்க வேண்டும் என்று சொன்னால் அது சுந்தரன் ஒருவனால் தான் முடியும். சுந்தரர் வந்து உனக்கு திருநீர் பூசி விட்டா உன்னுடைய அந்த சூளை நோய் என்பது நீங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி கனவிலே சொன்னாராம். ஆனால் அதனை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லையாம். அவர் எப்போ இறைவனையே தூது அனுப்பிச்சானோ கண்டிப்பா எனக்கு அவன் கொண்டு வந்து கொடுக்கிற மருந்து எனக்கு தேவையே இல்லை, அவனுடைய கையால் நான் கண்டிப்பா திருநீர் பூசிக்கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாகவே இருந்தாராம் இந்த கலிக்காம நாயனார். எப்படி இவருடைய கனவிலே வந்து சொன்னாரோ அதே போல இறைவன் சுந்தரருடைய கனவிலும் சென்று சொன்னாராம். அந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார், அவர் வந்து அந்த சூளை நோயால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார், நீ போய் அவருக்கு திருநீர் பூசிவிட்டு அவருடைய சூளை நோயை குணப்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி இறைவன் அவருடைய கனவிலே சென்று கட்டளை இட்டாராம். இதை கேள்விப்பட்ட உடனேயே சுந்தரர் புறப்பட்டுட்டாராம். புறப்படும் பொழுதே தன்னுடைய பணியாட்களை விடுத்து, தன்னுடைய பணியாட்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த பணியாட்களை முன்னாடியே அனுப்பிச்சு அந்த கலிக்காம நாயனார்ட்ட போய் சொல்லுங்க, நான் வந்துகிட்டே இருக்கேங்கிறத சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே ஆள் அனுப்பிச்சுட்டாராம். அந்த ஆட்களும் சென்று அவர்கிட்ட போய் சொல்றா, கலிக்காம நாயனார்ட்ட போய் இந்த மாதிரி சுந்தரர் வந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனேயே அவன் வந்து என்னுடைய நோயை குணப்படுத்துவதா, நிச்சயமா கூடாது, அவன் இறைவனையே ஏவலாளாக பயன்படுத்தி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலிக்காம நாயனார் என்ன பண்ணான்னு பார்த்தா, அங்கிருந்த பெரிய உடைவாளை எடுத்து தன்னுடைய வயிற்றையே கிழித்து கொண்டு அப்படியே இறந்து போய்விட்டாராம். தன்னுடைய வயிற்றை வந்து அந்த உடைவாளிலே அப்படியே கிழிச்சுக்கிட்டு அப்படியே அங்கேயே விழுந்துட்டாராம். இது தெரியாத சுந்தரரும் நேரா வந்துகிட்டு இருக்கார். அவங்க வீட்டுக்கு வந்த உடனேயே அவருடைய அந்த கலிக்காமரனுடைய மனைவியும் மிகச்சிறந்த சிவபக்தியாகவே இருந்தார். ஐயோ, நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி மிகப்பெரிய மகான் வருகிறாரே, அந்த நேரத்திலே இவர் இப்படி செஞ்சிட்டாரேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அது அந்த மகானுக்கு தெரியக்கூடாது என்ற பெயரில என்ன பண்ணான்னு சொன்னா, பணியாட்களை கொண்டு அவருடைய பிணத்தினை மறைத்து வைத்து விட்டாராம். ஒரு ஓரமா மறைச்சு வச்சுட்டு அவர் ரூம்குள்ள போட்டு மூடிட்டா எல்லாத்தையும் சொல்றா. வீடெல்லாம் நல்லா தொடச்சிட்டு மாவிலை தோரணங்கள்லாம் கட்டி கோலம்லாம் போட்டு வாங்கோ வாங்கோன்னு சொல்லிட்டு அந்த சுந்தரரை வரவேற்றார்களாம். சுந்தரரை வரவேற்று உட்கார வைத்து அவருக்கு அமுதெல்லாம் படைக்கிறாங்க. விருந்தெல்லாம் படைக்கும் பொழுது எங்கே கலிக்காமர் என்று கேட்கும் பொழுது, இல்ல அவர் கொஞ்சம் உடம்பு முடியல, அவர் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க இந்த உணவினை அருந்துங்கள் என்று சொன்னாலும், இல்லை இல்லை, நான் அவரோடு தான் அருந்துவேன், கண்டிப்பாக நான் அவரை பார்க்காமல் உணவருந்த மாட்டேன் என்று சுந்தரர் சொன்ன உடனேயே இவர்கள் நடந்த உண்மையை சொல்ல அவர் போய் பார்க்கிறார். அங்க போய் பார்க்கும் பொழுது, ஆஹா, என்னால் அல்லவா இவன் வந்து இப்படி இந்த உடைவாளை எடுத்து கிழித்து கொண்டு இறந்து விட்டான்னு சொல்லிட்டு சுந்தரரும் என்ன பண்ணாராம், அங்கிருந்த உடைவாளை எடுத்து தன்னுடைய வயிற்றிலே கிழித்து தானும் இறந்து கொள்கிறேன் என்று செய்ய போனாராம். அந்த நேரத்திலே இறைவன் காட்சி அளித்து சுந்தரரை தடுத்தாட்கொண்டு அதே மாதிரி இந்த கலிக்காமரையும் உயிர்ப்பித்தாராம். கலிக்காம நாயனாரும் உயிர் தெழுந்து நேரடியாக வந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்பொழுதுதான் அவர் சுந்தரருடைய பக்தியை புரிந்து கொண்டு அன்று முதல் இவர்கள் இருவருமே நண்பர்களாகவே வாழ்ந்தார்கள். கடைசி வரை சிவ தொண்டினை புரிந்து கொண்டிருந்தார்கள் சொல்லிட்டு அந்த புராணமானது சொல்கிறது.
எப்படிப்பட்ட பக்தி இல்லையா? இறைவனிடத்திலே எவ்வளவு உரிமை, இறைவன் சொல்லி கூட கேட்காமல் இறைவனையே அவன் தூதனுப்பி விட்டானே, இது போன்ற செயல்களுக்கு இறைவனை பயன்படுத்தலாமாங்கிற அந்த ஒரு கோபத்தினால் தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்ட அந்த பக்திக்கு மெச்சிதான் அவருக்கு அந்த நாயன்மார் பட்டம் என்பது கிடைத்திருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.